வணக்கம். எந்த ஒரு வீட்ல காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபடுகிறார்களோ அந்த வீட்ல லக்ஷ்மி தேவியினுடைய வாசம் இருக்கும், அத்தனை வகையான செல்வங்களும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அது சூரியனை பார்த்த பனித்துளிய போல மாயமா போயிடும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்க, நம்ம தினமும் காலையிலயும் சாயந்தரமும் விளக்கேத்தி வழிபடுறோம். அது என்ன காரணத்துக்காக நம்ம விளக்கேற்றுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கான பதில தெரியாமலே நாம விளக்கேத்தி வழிபடுறோம். சாயந்தர நேரத்துல நாம எதுக்காக விளக்கேத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லக்ஷ்மி தேவியானவள் ஒவ்வொரு வீட்டுக்கா போவாங்களாம். அந்த எந்த வீட்டுல பூஜை அறை நல்லா சுத்தம் பண்ணி வீடு முழுக்க சுத்தமா இருந்து அடிச்சு பெருக்கி சுத்தம் பண்ணி அந்த வீட்டுல அலங்காரம், பூஜை அறையில அலங்காரம் பண்ணி விளக்கேத்தி யார் வழிபடுறாங்களோ அந்த வீட்டுக்கு லக்ஷ்மி தேவியானவள் ஒவ்வொரு வீட்டுக்கா பாத்துட்டு போறப்போ எந்த வீடு சுத்தபத்தமா இருக்கோ அந்த வீட்டுக்குள்ள போய் அங்கேயே தங்கிடுவாங்களா. சோ அன்னையில இருந்து நம்மளுடைய வீட்டுல எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, சூரிய அஸ்தமனத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவலக்ஷ்மி, அதாவது அவலக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய மூத்த பகவதியானவள், மூதேவின்னு சொல்லக்கூடிய மூத்த பகவதியானவள் ஒவ்வொரு வீட்டுக்கா போவாங்களாம். அங்க போய் பாக்குறப்போ எந்த ஒரு வீடு இருள் அடைஞ்சு போய் சுத்தம் இல்லாம அடிச்சு பெருக்கி கூட்டாம விளக்கு பொருத்தாம வச்சிருக்காங்களோ அந்த வீடு அவங்க அவங்க போய் பாக்குறப்போ அது ரொம்ப இருள் அடைஞ்சு போய் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்லயே அவலட்சுமியானவள் தங்கிடுவாங்களாம். சோ அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கேத்தி வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, காலையில எதுக்காக நாம வந்து விளக்கேத்தி வழிபடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இந்த பறவைகள், செடிகள், கொடிகள், பூக்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே விடிய காலையிலே எழுந்துருச்சு அப்படியே தன்னுடைய கொடிகள் எல்லாம் அசைச்சு பறவைகள் தன்னுடைய சத்தம் போட்டு சூரிய பகவானை வருக வருக அப்படின்னு சொல்லி வரவேற்பது போல வரவேற்குமா. சோ எதுக்காக இந்த மாதிரி வரவேற்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில சூரியனுடைய அனுக்கிரகம் இல்லாம எந்த ஒரு உயிராலையுமே வாழவே முடியாது. அதே மாதிரி தான் நாமளும் சூரிய பகவானை வரவேற்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நம்மளுடைய வீட்டை சுத்தம் பண்ணி நம்மளுடைய பூஜை அறையில நம்ம விளக்கேத்தி வழிபடுறப்போ நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் அந்த சூரிய பகவானுடைய அருளால பனித்துளிய பார்த்த சூரியனை பார்த்த பனித்துளி போல நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க அத்தனை துன்பங்களும் மறைஞ்சு சூரிய ஒளியை போல எப்போதுமே பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் காலையிலையும் சாயந்தரமும் நாம விளக்கேற்றுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலையாவது நம்ம தினமும் நம்மளுடைய வீட்டை அடிச்சு பெருக்கி சுத்தம் பண்ணி தினமும் காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேத்துறதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றி நீங்க வேண்டியதை எல்லாம் கடவுள்கிட்ட இருந்து பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.